சீ, பாவிங்க, ஏன் சண்டை போடுறாங்க? எதுக்கு சண்டை போடுறாங்க? சண்டை போடலைன்னா அவன் வீட்டுக்கு வந்திருப்பான். நான் அவனுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி இருப்பேன், மடியில படுக்க வச்சு தூங்க வச்சிருப்பேன், 3 வேளை சாப்பாடு போட்டிருப்பேன். கௌரி, அவன் வந்ததும் என்ன எழுப்புறியா?
சரி அத்தை, படுத்துக்கோங்க.
உட்காருப்பா. சீக்கிரம் வாம்மா.
ஐயோ வந்துட்டே இருக்கேன்லப்பா, ஏன்ப்பா கத்துறீங்க?
சாப்பாடு போடுமா. இவரு நம்ம சூர்யா சிநேகிதர் அம்மா. கார்கில் போர்ல 2 பேருக்கும் சிநேகமா. உயிர் போற கட்டத்துல ஊருக்கு போய் அப்பா அம்மாவை பார்த்துட்டு வான்னு அனுப்பியிருக்கா. அதுக்காகத்தான் வந்திருக்காரு. சாப்பிடுப்பா, வயிறு நிறைய சாப்பிடுப்பா. மெதுவாப்பா, புறக்கேறிடுச்சா? இந்தா தண்ணி குடி, தண்ணி குடிப்பா. மெதுவா. ஏன் தம்பி, உன் பேர் என்னப்பா? என்னப்பா யோசிக்கிற? உன் பேர் என்னன்னு கேட்டேன்.
என் பேரு சந்திரு.
எந்த ஊரு?
சிதம்பரம்.
அப்பா அம்மா
இருக்காங்க. எனக்கு அம்மா, அப்பா, மனைவி, தம்பி, தங்கச்சி எல்லாரும் இருக்காங்க.
எல்லாரும் இருந்தும் நீ ஏன்பா இப்படி இருக்க?
முதல்ல நானும் உங்க பையன் மாதிரி ரொம்ப நல்லதா இருந்தேன். பாம் பிளாஸ்டுக்கு அப்புறம் தான் என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு.
Alpha calling Bravo, Alpha calling Bravo. हमारे कंपनी पर 52010 अटैक हो रहा है। Request RT fire.
உயிரை கொடுத்து உன்னை காத்தோம் கொடியே ஜெய். உந்தன் சக்கரம் உலகை ஆள
போலவே சீற்றம் கொண்டுதான் கயவன் தலைவன் உண்டு, காட்டு மிருகத்தை ஓட்டு, அகிம்சையை அவனுக்கு உண்டு. இல்லை என்றால் எவனையும் வெல்வோம்.
Surya, அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா அட்டாக் பண்றாங்க.
sir.
இங்க இருந்து சமாளிக்க முடியாது.
எஸ்
உன் டீமை கூட்டிட்டு நீ அந்த சைடு போ.
சார்.
அருண்குமார், உன் டீமை கூட்டிட்டு நீ அந்த சைடுல அட்டாக் பண்ணு. ஃபுல் ஃபோர்ஸ்ல அட்டாக் பண்ணணும். ஹரிஷ்குமார், உன் டீமை கூட்டிட்டு பேக்ல இருந்து சரவுண்ட் பண்ணு. Come on, move.
வணக்கம். கார்கில் போர் பற்றிய சிறப்பு தகவல்கள். தலைப்புச் செய்திகள். போர் நிறுத்தம் அறிவிக்காத வரை சமாதான பேச்சுக்கு இடமே இல்லை என இந்தியா அறிவிப்பு. எல்லையில் இன்றும் நமது வீரர்களின் அதிரடி தாக்குதலில் சில இராணுவத்தினரும் சுமார் 200 தீவிரவாதிகளும் கொல்லப்பட்டுள்ளனர்.
இந்தியா தரப்பிலும் கணிசமான உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு அதிபர் கிளின்டனும் கண்டனம் தெரிவித்துள்ளார். விரிவான செய்திகள். இந்திய எல்லைப் பகுதியிலிருந்து தீவிரவாதிகள் வெளியேறும் வரை பாகிஸ்தானுடன் எந்தவித சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கும் இடமே இல்லை என பாரதம் திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. கார்கில் எல்லையிலிருந்து தீவிரவாதிகளை வெளியேற்ற பாகிஸ்தான் ஒத்துழைத்தால்தான் சமாதான பேச்சுவார்த்தைகளில் உண்மையான அர்த்தம் இருக்கும் என்றும், அல்லாத பட்சத்தில் இரண்டு நாடுகளுக்கு இடையே பேச்சுவார்த்தைக்கு இடமே இல்லை என்பதே நமது நிலைப்பாடு என்று இந்திய வெளியுறவுத்துறை திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. எல்லையில் தொடர்ந்து நடைபெறும் தீவிரவாதிகளின் ஊடுருவல் மற்றும் இந்திய எல்லையோர கிராமங்களில் நடக்கும் அப்பாவி மக்கள் மீதான தாக்குதலும் பேச்சுவார்த்தைகளுக்கான முட்டுக்கட்டைகளாக விளங்குவதாக உள்ளது என உலக நாடுகள்.